தென்பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி, யாதும் ஊராகி செழிக்கும் செம்மொழியாம் நம் தாய்மொழியை வாழ்த்தி வணங்கி இவ்வரங்கத்தினை அலங்கரிக்கும் ஆன்றோர்களையும் கவிஞர்களையும் வணங்கி எனது கவிதையை தொடங்குகிறேன். கவிதையின் தலைப்பு வானம் வசப்படும். கற்பனையை தூரிகையாக்கி ஓவியனாய் உருமாறு, கலைகளை நடனமாக்கி மாதவியாய் நீ மாறு, கல்வியை கருவியாக்கி கலைமகளாய் அருள் கொடு, எழுத்துக்களை கருத்தாக்கி வார்த்தைக்கும் உயிர் கொடு, சிந்தனைகளை சிற்பமாக்கி சிலைகளாய் உலவவிடு, வறுமையை நோகாமல் வாசலில் வரவேற்பு கொடு, மன ஊனத்தை மறிக்க செய்து நம்பிக்கை விதை தூவு, கடந்து போன காலங்களை மறந்து நடந்து போகும் வழியை தேடு, வானமும் வசப்படும். இன்னொரு கவிதை தலைப்பு ஒரு பிடிச்சோறு. காலங்காலமாய் காகத்திற்கு வைத்தே உண்பர் ஒரு பிடிச்சோறு, வயது பேதமில்லாமல் மனமாற வாழ்த்த வைக்கும் ஒரு பிடிச்சோறு, தலைமுறை வளர பிற உயிர்க்கும் வைப்பீர் ஒரு பிடிச்சோறு, உழைக்காமல் வாழ்பவருக்கு ஒருபோதும் கிடைக்காது ஒரு பிடிச்சோறு, ஓடி ஓடி சம்பாதித்தாலும் உடல் வளர தேவை ஒரு பிடிச்சோறு, கோடி கோடியாய் சம்பாதித்தாலும் அதிகமாய் உண்ண முடியாது ஒரு பிடிச்சோறு. பகுத்துண்டு வாழ்வோம், பல்லுயிர் ஓம்புவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கவிதை. நீ பெண்தானா என்கிறீர்கள், அதன் அடையாளத்தை என்னில் தேடியபடி. உண்மையில்தான் அழகு குறிப்புகள் இல்லை, நகைப்பூச்சுகள் இல்லை, பூச்சூடுவதில்லை, விளக்கென ஒன்றும் ஏற்றுவதில்லை. இந்த இல்லைகளில் இருக்கிறது ஒன்று என்னிடம், ஒரு நாட்குறிப்பு, பூக்களினால் ஆன கதவுகளுடன் அதில் விதவிதமான வண்ண கவிதைகள். அதை மேலும் அழகூட்டுவதற்காக சில குறிப்புகளான வார்த்தைகள். அடுத்த கவிதை. என் அறையில் சிதறி கிடக்கிறேன், அடுக்காத புத்தகங்களில், பாதியுடன் நிற்கும் கவிதைகளில், அழுத்தியபடி பிடித்து உறங்கும் தலையணையில், குப்பித்தாவரத்தில், குடுவை மீனில். இப்போது சொல், தேவைதானா எதிர்நாட்காலி? நன்றி.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மௌனமாக இருங்கள் கோபம் வரும்போது, மௌனமாக இருங்கள் மகிழ்ச்சியில் உழலுகையில், மௌனமாக இருங்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தராதவர்களிடம், மௌனமாக இருங்கள் முட்டாள் விவாதங்களில், மௌனமாக இருங்கள் எதிரிகளிடம், ஏன் துரோகிகளிடம் கூட. மௌனம் கலைத்து பேசுங்கள் கண்முன் அநீதி அயலானுக்கு நடக்கும்போது. நன்றி, வணக்கம்.
நன்றி.
புகைப்படம் அப்படின்னு ஒரு கவிதை. புகைப்படம் எடுக்கும் கலைஞனை தற்செயலாக ஒரு புகைப்படம் எடுக்கிறேன், அதைத்தான் அவன் கொண்டாடுகிறான் தலை சிறந்த புகைப்படம் என்று. நன்றி.
நன்றி சார்.
இனிய மதிய வணக்கம். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் சொல்லுவாங்க. இங்கே பசி வயிற்றை கிள்ளிட்டு இருக்கு. இந்த டயத்தில் உட்கார வச்சு கவிதையெல்லாம் வாசிச்சுட்டு இருக்காங்களேன்னு சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதற்காக கொடுமுடியிலிருந்து நான் பொள்ளாச்சிக்கு வந்திருக்கேன். என்னை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர். தொலைக்காட்சிகளில் நடக்கக்கூடிய பட்டிமன்றங்களில் பேசிகிட்டு இருக்கேன். தமிழன்னை தமிழ்ச்சங்கத்தினுடைய மாநில இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். ஸோ இன்றைய நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும், சொல்லவும் கூடுவதில்லை அவை சொல்லும் திறன்மை தமிழ் மொழிக்கில்லை என்ற அந்த பேதை உரைத்தான் கான் சொல்லுவாங்க. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் அப்படிங்கிற நம்முடைய பாரதியாரினுடைய கூற்றிற்கு இலக்காக இன்றைய பொள்ளாச்சி வட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரங்கமானது அற்புதமான கவிஞர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பினை வழங்கி கொண்டிருக்கிறது. இதில் நான் நிறையா கவிதைகள் எழுதியிருக்கேன். ஒவ்வொரு பருவத்திற்கும் கவிதை வரும்னு சொல்லுவாங்க. படிக்கின்ற காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கவிதை வரும். எல்லாமே காதல் சார்ந்த கவிதைகள். அன்பே வந்து சென்று விட்டாய் வகுப்பிற்கு, வந்தாய் செல்லவில்லை என் நெஞ்சத்தில், அப்படிதான் கவிதையெல்லாம் எழுத ஆரம்பித்தோம். வெள்ளை சாக் பீஸ்களுக்கு மத்தியில் நீ ஒரு கலர் சாக் பீஸ். அன்பே உன் பாதமோடு பேசுதடி கொலுசு, உன்னோடு பேச தவிக்குதடி என் மனசு. இப்படியெல்லாம் கவிதை எழுதணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்முடைய கவிதையின் பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கு மாறும் பொழுது நமக்கு ஒரு வேலை கிடைக்கும் போது அப்போ ஒரு கவிதை எழுதணும். பட்டிக்காட்டு மாமன் பொண்ணை கட்டிக்கலான்னு ஆசைப்பட்டு செல்ஃபோனை வாங்கி கொடுத்தேன். ஃபேஸ்புக்கில் யாரோ ஃப்ரெண்டுன்னு பேசிக்கிட்டே இருந்தான். போன வாரம் அவளை பார்க்கலான்னு போனால் அவள் யாரோட போனான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பேனாவை வாங்கி கொடுக்காம போனவா வாங்கி கொடுப்பீன்னு போகிறவன் வரவனெல்லாம் போடா போன்னு திட்டுறாங்க. போனு போனால் போகுது, பொண்ணு போனது தான் மனசு நோகுது. இதெல்லாம் அனுபவ ரீதியாக எழுதிய கவிதை. அப்புறம் அப்படியே கல்யாணம் எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே மனசு மாறிடுச்சு. வாழத் தெரியாத நம்மிடம் வந்து மாட்டிக்கொண்டது நம் வாழ்க்கை. சதை கிளிய நாம் ஓடும் ஓட்டத்தில் புதை குழியாய் நம் மனம் புதையுண்டு நம் மனம் பணத்தில். மனிதா எண்ணத்தை சாதித்தாய், உன் எண்ணத்தை சாதித்தாயா? குடும்பம் மறந்த தினத்தேடலாய் பணத்தேடல் நம் வாழ்க்கை. ரூபாய் நோட்டின் வண்ணங்களை ரசிக்க தெரிந்த நாம் நம் குடும்ப எண்ணங்களை ரசிக்க மறந்துவிட்டோம். நாம் வாழ பணம், ஆனால் நம்மோடு பணம் வாழ நம்மை தொலைக்கின்றோம். அந்த கவிதையினுடைய பரிணாம வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆரம்பத்தில் இப்படியே ஆரம்பிச்சு அப்புறம் குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கு பின்னால ஒரு கவிதை. நேரம் எடுத்துக்கிட்டு தப்பு இல்லைங்களே.
மிக்க மகிழ்ச்சி. வர்ணிக்கப்படுகிறதா உன் அழகு? ஜாக்கிரதை, வசப்படும் வரை நீ வர்ணிக்கப்படுவாய். உன்னை புகழும் மொழி குழி மீது யானைக்கு கரும்பாய், தூண்டிலில் மீனுக்கு புழுவாய், வலை மீது மானுக்கு புல்லாய், வார்த்தையில் உனக்கு புகழாய். அன்பே, வார்த்தையில் புகழை வைத்து காம அறுவடைக்கு காத்திருக்கிறது ஒரு கூட்டம். ஆதலால் பெண்ணே, வர்ணிக்கப்படுகிறதா உன் அழகு? ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு எழுதுனா. அடுத்து சமுதாயம் சார்ந்த ஒரே ஒரு கவிதை. அஞ்சாறு ஆடு வாங்கி ஆசை ஆசையா அதை வளர்த்து காடு மேடெல்லாம் கால்நடையா கால்நடைக்கா கால்நடையா மேய்ச்சி வந்த நாளெல்லாம் மேனி வலிச்சதில்லை. கூட்டமா வளர்த்த ஆடு ஓட்டமா ஓடி போய் தவிச்சு தண்ணி தேடையில தண்ணிக்கு நாதி இல்லை. ஐயகோ இந்த கொடுமை நினைச்சாலே நெஞ்சு வலிக்குது. கசாப்பு கடைக்காரன் கருணையா வந்து கேட்டான், வளர்க்கறது கஷ்டமாத்தா வித்து புடு வாங்கிக்கிறேன். பெட்ட பெத்த புள்ளையாட்ட பட்டியில வளர்த்த ஆட்ட வெட்டி போட அவன் கேட்க பொத்தி வச்ச கண்ணீர் பொல பொலன்னு வந்துருச்சு. ஆடு மாடு தீவனமெல்லாம் வித்து போச்சு, உயர் ரக வித்தெல்லாம் செத்து போச்சு. கடவுளுக்கு கண் இல்லை, காடு தோட்டம் தண்ணி இல்லை, மாடு மேய வழியும் இல்லை, நாடு வாழவும் வழியும் இல்லை அப்படின்னு நான் என்றோ எழுதிய ஒரு கவிதை நினைவு கூர்ந்து இப்ப சொன்னேன். அருமையான வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் வீட்டில் நான் வச்ச பாவக்காய் கொடியிலேருந்து ஒரு பாவக்காய் பூத்து விளைஞ்சது. அது பார்த்தப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை என் கையில் வச்சு நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். எடுத்தப்போ என் மனசில் தோன்ற கவிதை வரிகள் தான் இப்போ நான் கவிதையாக வாசிக்கிறேன். கவிதை தலைப்பு பாகற்காய். இதன் சுவை கசப்புத்தான், ஆனால் இதை என் உள்ளங்கையில் உறங்கும் குழந்தையாக பாவித்த என் கற்பனை இனிக்கத்தான் செய்கிறது. வணக்கம்.
நன்றி ரஞ்சினி. அடுத்த கவிதை வாசிக்க கோ மகேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ரஞ்சினி முதல் பரிசு பெற்றுக் கொள்ளுங்கள்.
வாக்களிப்பது தலையாய கடமை, தார்மீக உரிமை என்று சொல்லிச் சொல்லியே உசுப்பேத்தி விடுகிறார்கள். இன்னும் ஒரு தேர்தலாம், சந்தித்துதான் பார்ப்போம். முறையாக முன்மொழிந்திடில் கட்டை விரல் நமக்கு கரை, இல்லையெனில் கட்டை விரலில் மாத்திரமா படிகிறது கரை. நாற்காலிகள் நிரந்தரமற்றவை, நாட்கள் எண்ணப்பட்டு வருகின்றன. ஒதுக்கப்பட்ட வீடுகள் சொந்தமல்ல, மூட்டை கட்டலாம். பதுக்கப்பட்ட கோடிகள் கொஞ்சமல்ல, கோட்டைகள் கட்டலாம். இந்த முறை யாருக்கு வாய்க்கும் மக்களை ஏய்க்க வாய்ப்பு. தங்களின் பலத்தை ஒருபோதும் மக்கள் அறிவதில்லை. மக்களின் பலவீனத்தை எப்போதும் தலைவன் அலட்சியப்படுத்துவதில்லை. அரசியல் விற்பனுக்கு அர்ப்பனுக்கு அரசியல் விற்பனுக்கு அர்ப்பனுக்கு ஆளுயர மாலை அணிவிக்க முன்னேற்பாடாக நின்றிருக்கிறது பொக்லைன். பழக்க தோஷத்தில் தூர்வாரிவிட்டால் தேவலை.
கோடையில் நடக்கும் கோவில் திருவிழாக்கள், கோட்டை திருவிழாக்கள் இவை எப்போதும் நம்பிக்கைக்கு பாத்திரமானதாக அமைந்து விடுவதில்லை. நிதியில் திளைக்கும் கிளைகள், பணத்தில் புழங்கும் வட்டங்கள், விநியோகிக்கும் மாவட்டங்கள் தேர்தலுக்கு பிறகு கதவுகளை அடைத்துக் கொள்கின்றன. உருண்டையான உலகம் ஊதாரிக்கு மேய்ச்சல் நிலம். உருண்டையான உலகம் ஊதாரிக்கு மேய்ச்சல் நிலம். சூரியன் என்ன செய்யும்? தாடியின் நிழலில் இருண்டு கிடக்கிறது இந்தியா. 10 ஆண்டுகள் பீடித்த நோயிற்கு மருந்துகளின் குணம் பெற்று மக்கள் திரள வேண்டும். 10 ஆண்டுகள் பீடித்த நோயிற்கு மருந்துகள் குணம் பெற்று மக்கள் திரள வேண்டும். விஷம் முறிக்க ஊசிகள் எதற்கு? வாக்குகள் குத்த வேண்டும். ஒற்றை ஒற்றையாக ஒளிர்ந்த குழல் விளக்குகள், கற்றை கற்றையாக களை கட்டி தூங்கிய ஒளி உமிழும் வண்ணச்சர விளக்குகள். காசுகளுக்கு வைத்தவன் அவசரமாக கலற்றிப் போகிறான் திருவிழா முடிந்து. ஆரவாரம் அடங்கி இருளில் திணறும் வேடிக்கையில் கலைந்த ஊர் சுதந்திரம் அருளியது. தொடர்ந்து தோற்கடித்து கொண்டே இருக்கிறது எங்களை எங்களின் வாக்குகளே. நன்றி, வணக்கம்.
காணும் யதார்த்தங்கள் யதார்த்தங்கள் அல்ல, அவை திட்டமிட்டு உருவாக்கிய புனைவுகள். நாம் காணும் யதார்த்தங்கள் யதார்த்தங்கள் அல்ல, அவை திட்டமிட்டு உருவாக்கிய புனைவுகள். அடுத்த கவிதை புரட்சிக்கு. நாங்கள் எங்கும் போராடுவது எங்கள் பொழுதுபோக்கிற்கல்ல, நமது நாளைய தலைமுறையினர் வாழ நல்லதொரு பொழுதை உருவாக்கிடவே. அதனால் தோழரே, எப்போதும் மனதில் ஒன்று மட்டும் நினைத்துக்கொள், உனக்கும் எனக்கும் எப்பொழுதும் புரட்சிதான் அழகு. நன்றி.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைப்பு மனிதனின் அனுபவம். நீ ஆசைப்படும் பொருள் சாதாரணமாக கிடைக்கானமானால் அதனின் மதிப்பு உன்னிடத்தில் பொக்கிஷமாகவா இருக்கும். நீரில் இருந்தாலும் நெருப்பில் இருந்தாலும் தங்கத்தின் மதிப்பு என்றைக்கும் மாறாது. அதுபோலதான் நீ அருகில் இருந்தாலும் தொலைவில் இருந்தாலும் என் மனம் என்றும் மாறாது. வாழ்வில் சாதனை செய்வோம், உலகில் வாழ்ந்து காட்டுவோம். மீண்டும் ஒரு முறை, வாழ்வில் சாதனை செய்வோம், உலகில் வாழ்ந்து காட்டுவோம். வாய்ப்பினைத்ததற்கு என்னுடைய கொங்கு தமிழில் பேசி நன்றிங்கோ வணக்கங்கோன்னு சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு வணக்கம். புலனத்தில் முகம் காணாது தொடங்கிய உறவுதான் இன்று கார்மேகத்தை கண்டு மழை வரும் என்று அறிவது போல என் முகத்தை பார்த்து உனக்குள் ஏதோ இருக்கிறது என்று கேட்கிறது. நன்றி.
குறுங்கவிதைக்கு அனைவருக்கும் வணக்கம். கவிதையினுடைய தலைப்பு தேர்தல் திருவிழா. ஒரு விரல் புரட்சி செய்த பெருந்தகைகளே, அவர்களுக்கு போட்டி நோட்டா, இவர்களுக்கு போட்டி நாங்கள். வேண்டும் அவரே, மீண்டும் அவரே. இந்தியாவை காக்க ஒரு குரல், தமிழர் உரிமையை மீட்க ஒரு குரல். ஓய்ந்து முடிந்தது ஒளிவாங்கியின் சப்தம், ஓய்ந்து முடிந்தது ஒளிவாங்கியின் சப்தம். யோசிக்கத் தொடங்கினேன், எந்த அழுக்காற்றில் நாளை நான் இறங்குவது என்று. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சதீஷ். நான் வந்து இரண்டு கவிதை நானாக எழுதியிருக்கேன். அந்த கவிதை வந்து உங்கள்ட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். முதல் கவிதை வந்து இரு பிள்ளைகள் அப்படின்ற ஒரு கவிதை தலைப்பில் எழுதியிருக்கேன். இரு பிள்ளைகள் அப்படின்ற ஒரு தலைப்பில் எழுதியிருக்கேன். நானும் நிலாவும் தயாராகத்தான் இருந்தோம் நிலாச்சோற்றுக்கு, கடைசி வரை ஊட்டுவதற்கு வரவே இல்லை அம்மா. நானும் நிலாவும் தயாராகத்தான் இருந்தோம் நிலாச்சோற்றுக்கு, கடைசி வரை ஊட்டுவதற்கு வரவே இல்லை அம்மா. இரண்டாவது கவிதை, இங்கே யானைகளை பற்றி அதிகமாக பேசுனாங்க. ஸோ அதனால் ஆல்ரெடி நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அந்த கவிதை இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு கோயில் யானை நிழலில் விழுந்திருக்கிறது ஒரு காட்டின் காலடித்தளம். ஒரு கோயில் யானையின் காலடியில் விழுந்திருக்கிறது ஒரு காட்டின் காலடித்தளம். நன்றி.
பொழில் ஆட்சி செய்யும் பொள்ளாச்சியில் இணைந்திருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். முத்தமிழை பார்த்து பார்த்து முழுகாம போச்சு மனசு, மனசு முழுகாம போச்சு. தத்தரிகிடம் போட்டு தமிழருவி ஆச்சு. ஏச்சு பேச்சு வாரி வந்த இளவயசு ஆளோ, ஏச்சு பேச்சு வாரி வந்த இளவயசு ஆளோ, நான் இளம் வயசு ஆளோ. மூதறிவு கொடுத்த தமிழ் மூளைக்கு பாலோ. நண்பகலில் அரங்கில் வந்து மீட்டுகிறேன் இலகு கவி யாழோ, நண்பகலில் அரங்கில் வந்து மீட்டுகிறேன் இலகு கவி யாழோ. இதோ கவிதை, தலைப்போ அவள் வாசனை. தொட்டிலிலே பூத்திருக்கிறது ரோஜா செடி, 2 நாட்களாக தண்ணீர் ஊற்றவிழாம். முந்தாநாள் சமயக்கட்டில் அவனுக்காக ஆற்றி வைச்ச பாதாம் பால் திருச்சக்கரை அப்படியே கிடக்கு, துடைக்காம இருக்கு. ஜிம்மி ராத்திரியெல்லாம் கத்து கத்துன்னு கத்தி சோப்பா மேல தலகீழா கிடக்கு. 2 நாளா போட்ட தினத்தந்தி பேப்பரு இன்னைக்கு தந்தி அப்படின்னு அந்த பையன் சொல்ற சொல்ல மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு. சுவர்கள் பூசியும் வாசல் தெளித்தும் புது சுகந்தம் வந்துகிட்டு இருக்கு. மற்றவங்க சொல்ல எனக்கு மட்டும் அவளின் துளசி வாசம் வீசிக்கொண்டே இருக்கிறது, அவள் துளசி வாசம் வீசிக்கொண்டே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மகிழ்வான மதிய வணக்கம். நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் கடைசியாக வந்தேன், முன்னாடி வந்து நின்றுட்டேன். என்னை கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நான் பேசணும்னு நினைக்கிறத எல்லாத்தையுமே ஆன்றோர்கள் எல்லாருமே பேசிட்டாங்க. அவங்க முன்னாடி நான் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. முதல் முறையாக நான் இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு வருகை தந்தேன். நான் முகநூல் மூலியமாகவும் என்னோட ஐந்திணை வட்டத்தின் மூலியமாகவும் பார்த்தேன். நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் கற்றுக்கிறதுக்கு பிள்ளையார் சுழி போடுற பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் இணைஞ்சதுக்கு நான் ரொம்ப மிக்க மனமகிழ்ச்சி கொண்டுட்டு இருக்கேன். நான் பொதுவாகவே கவிதை எழுதுகிற கொஞ்சம் கொஞ்சம் எழுதுவேன். நான் ஒரு மேடை பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர். நான் முதல் முதல்ல எழுதின கவிதை என் தாய்க்கு. அந்த கவிதையை இங்கே சமர்ப்பணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் அர்த்தம் காணாத வார்த்தை அம்மா. இந்த அர்த்தம் காணாத வார்த்தை அம்மா. அனைத்து தாய்மார்களுக்கும் இவ்வரியை சமர்ப்பிக்கின்றேன். அம்மா அவள் அழுகையையும் அடக்கி எப்பொழுதும் நம்மை சிரிக்க வைத்து கொண்டே இருக்கும் வாழும் தெய்வம். ஆம், வாழும் தெய்வம். அம்மா, 4 பிள்ளைகளை யமனுக்கு தாரை வார்த்து ஐந்தாவதாக என்னை பெற்றெடுத்தாய் நீ. 4 பிள்ளைகளும் உனக்கு நிலைக்காத போது நான் நிலைப்பேனா என்று உன் பிரசவ வலியையும் தாண்டி நான் உயிரோடு உள்ளேனா என ஏக்கத்தில் பிரசவ அறையை நோக்கி காத்திருந்தாய் நீ. உன் கனவோ நனவாகி போனதே. நானும் வந்தேனே உசுரோட. என்னத்தான் வளர்க்க நீ எப்பாடுபட்ட, என்னத்தான் வளர்க்க நீ எப்பாடுபட்ட. ஓர் ஆயிரம் சொல்லடிபட்டாய் சுற்றத்தாரிடம், பல்லாயிரம் பல்லடிபட்டாய் பற்றத்தாரிடம். எத்தனையோ பாடுபட்டு என்னையும் வளர்த்திட்ட ராணியா, எத்தனையோ பாடுபட்டு என்னையும் வளர்த்திட்ட ராணியா. ஆண்டவனுக்கோ தசாவதாரம், ஆனால் உனக்கோ எத்தனை அவதாரம். மனைவியாய், மருமகளாய், தாயாய், மாமியாராய், பாட்டியாய் ஓடினாய் ஓடினாய் ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். ஒரு பருக்கை சோட்டையும் நீ எங்களுக்காக எடுத்து வைப்பாய். ஒரு நாளும் நீ உனக்காக வயிறார உண்டதில்லை. உனக்கு நினைவிருக்கா விருந்து விழாக்களில் உனக்கு படைக்கும் அந்த ஒற்றை ஜிலேபியையும் வாழைப்பழத்தையும் கூட உன் புடவை முந்தானையில் முடித்து எனக்காக எடுத்து வருவாய் நீ. அம்மா, வரக்காப்பியை கொடுத்து வளர்த்தினாய் நீ. ஆனால் இப்பொழுதெல்லாம் அந்த வரக்காப்பி கொடுத்த உந்து சக்தியை நான் குடிக்கும் ஊட்டச்சத்து பானங்கள் கொடுப்பதில்லை. ஒருவேளை அந்த வரக்காப்பியிலும் உனது தன்னம்பிக்கையை சேர்த்து கொடுத்தாயோ நீ. விதவிதமா சட்டி சட்டியா சோத்த தின்னாலும் நீ கொடுத்த அந்த ஒற்றைப்பிடி சாதத்தின் சுவைக்கு ஈடேதும் இல்லையம்மா, ஈடேதும் இல்லை. உனக்கு நினைவிருக்கா நீ அசந்து உறங்கிய நாட்கள்? நீ அசந்து உறங்கி இருந்தால் நாங்கெல்லாம் எங்கே உசுரோட இருக்கிறது? நீ அசந்து உறங்கி இருந்தால் நாங்கெல்லாம் எங்க உசுரோட இருக்கிறது? நன்றி.
பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தமிழச்சி ஜமுனா கனகராஜ். என் கவிதையில் முதல் கவிதை மௌனம் பேசுகிறது சில பேச முடியாத இடங்களில். மௌனம் பேசுகிறது சில பேச முடியாத இடங்களில். அடுத்த கவிதையாக பட்டப்படிப்பு முடித்து பல புத்தகம் வெளியிட்ட கவிஞனுக்கு, பட்டப்படிப்பு முடித்து பல புத்தகங்கள் வெளியிட்ட கவிஞனுக்கு பேச கற்றுக் கொடுக்கிறது ஒரு வயது குழந்தை. பட்டப்படிப்பு முடித்து பல புத்தகங்கள் வெளியிட்ட கவிஞனுக்கு பேச கற்றுக் கொடுக்கிறது ஒரு வயது குழந்தை. நன்றியும் வணக்கமும் கூறிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜமுனா அவர்களுக்கு ரஜினி பிரபா அவர்கள் பரிசளிக்கிறார்.